உழைப்பை இவர்கள் அடையாளம் காண்கிறார்கள். இதில் அறிவு, தகவல், கலாச்சாரம் மற்றும் சேவைகளை உருவாக்கும் வேலைகளும் அடங்கும். இவை அனைத்தும் முதலாளித்துவ அமைப்பில் பொருட்கள் மற்றும் சேவைகளின் உற்பத்தி மற்றும் புழக்கத்திற்கு அவசியமானவை. பொருள் அல்லாத உழைப்பை சுரண்டுவதன் மூலம் மூலதனம் குவிக்கப்பட்டு அதன் ஆதிக்க வலிமை பராமரிக்கப்படும் ஒரு முக்கியமான வழிமுறையாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து உபரி என்ற ஒரு டெஃபனேஷனை கொடுக்க முடியாது. ஹெபர்மாஸ் சொல்லுவார். ஏன்னா அங்கே வந்து மிஷினே எல்லா வேலையும் பார்க்குது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சுனாக்க தொழிலாளியுடைய உழைப்பை சுரண்டினா தானே அவங்களுக்கு உபரி ஆகுது. அப்போ இந்த உபரி வந்து எல்லாமே உபரியாக இருக்கும். லாபம் என்பதே அங்கே உபரியாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ எக்கச்சக்கமான அந்த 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 என்ன சொல்கிறது, மூலதனமானது பலப்படுகிறது. இதில் இன்னொரு விஷயம் கொண்டு வராங்க அவங்க. இந்த எப்படியெல்லாம் இந்த பேரரசு செயல்படுகிறது, கார்பரேட்டிசம்னு சொல்லிக்கலாம். அது என்ன பார்த்தா அது தான் ரெப்ரசன்டேட்டிவாக இருக்குது, உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு குரல் கொடுக்குது, பிரதிநிதித்துவம் செய்கிறது. அது பிரதிநிதித்துவம் என்ற பெயரில் ஆதிக்கம் செய்கிறது. புதிய உலகளாவிய ஏற்பாட்டில் ஒரு புதிய ஏற்பாடானது உருவாக்கம் செய்திருக்கிறது. அது மக்களை கட்டமைத்து பிரதிநிதித்துவம் அமைப்புகளை பேரரசு உருவாக்கி இருக்கிறது. இதை கம்யூனிகேட்டிவ் கேபிட்டலிசம் கூட சொல்லுவாங்க. அது ஒரு தனியாக ஒரு வால்யூமே பார்த்தேன். குறைந்தபட்ச ஒப்பீட்டளவில் சுயாதீனமாக இருக்கும் பல்வேறு அமைப்புகளை மிக தெளிவாகவும் நேரடியாகவும் உருவாக்கி பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள். மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக நிறைய என்ஜிஓக்களை உருவாக்கும். அது தனது கூற்றை நியாயப்படுத்த உலகளாவிய மனித தேவைகள் என்றும் குளோபல் ஹியூமன் ரைட்ஸ் பற்றி பேசுவார். மனித உரிமைகள் பற்றி அந்த மாதிரி அமைப்புகள் தான் நிறைய பேசுவதாக இவர் குறிப்பிடுகிறார். உலகளாவிய மனித தேவைகள், மனித உரிமைகள் பற்றிய ஒரு உரையாடலை வந்து சமூக தளத்திலே உருவாக்குகிறது. தேவைகள் மற்றும் உரிமைகள் தேசிய அரசுகளால் அடைய முடியாத வகையில் இருக்கின்றன. மக்களுக்கான தேவையை கொடுக்க முடியாது, ஹியூமன் ரைட்ஸையும் வந்து அவனால் ப்ரொடெக்ட் பண்ண முடியாது. யாரால? ஸ்டேட் கவர்மெண்ட்ஸால். அப்போ என்ன பண்ணுதுங்க? இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக நான் இதை பார்க்குறேன். ஹியூமன் ரைட்ஸ் ஆர்கனைசேஷன் மூலமாக அரசுக்கு சவால் விடுகின்றன. ஐநா சபையும் கூட இதை சேர்க்கிறது. அதன் மூலமாக ஹியூமன் ரைட்ஸ் டிக்ளரேஷன்ஸை கிரியேட் பண்ணுதுங்க. அது ஒரு விதிமுறை, எல்லா நாடுகளும் அந்த விதிமுறையில் கண்ட்ரோல் பண்ணி இருக்கணும். அதை வைத்து வந்து அச்சுறுத்துகின்றன, நீ வந்து ஹியூமன் ரைட்ஸை வந்து மீறிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து அப்படி அவ்வளோ நாம் ஒட்டுமொத்தமாக அவரோட உடன்பட முடியாது. ஆனால் இந்த விஷயத்தை விளக்கம் வித்தியாசமானது. இந்த உலகளாவிய தேவை மற்றும் உரிமைகளை பிரதிநிதிப்படுத்த மனித உரிமைகள் கண்காணிப்புகள், அவர் பேரே சொல்றாரு, America's Watch, Amnesty International, அப்புறம் சமாதான சாட்சிகள், அப்புறம் நிறைய ஆக்ஸ்ஃபோம் போன்ற மனிதாபிமான அமைப்புகளின் தொகுப்பு போன்றவை இவர்களால் கட்டமைக்கப்பட்டவை அப்படின்னு பேர் சொல்லியே சொல்கிறார்.
அப்போது இந்த அமைப்புகள் தங்களை ஒரு உலகளாவிய சிவில் சமூகத்திற்காக வேலை செய்வதாகவும் ஒடுக்கப்பட்டவர்கள் தங்களை பிரதிநிதிப்படுத்த முடியாதவர்களாகவும் இருப்பதால் தாங்கள் அதை செய்வதாக காட்டிக்கொள்கின்றன. இவர்களின் கூற்றுப்படி இந்த அமைப்புகள் பேரரசின் ஆட்சி மற்றும் சுரண்டலை ஆழப்படுத்த உதவுகின்றன என்கிறார். இது இல்லை, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. நான் வந்து PUCL மக்கள் சிவில் கழகத்தில் ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன். அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னு எனக்கு கில்ட்டி ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தேன். அதுதான் நல்ல காலம். எங்களுடைய முன்னோடிகள் என்ன சொல்லிருக்காங்க, எவன்கிட்டையும் காசு வாங்காது, 1 ரூபா 5 ரூபா மக்கள் நமக்குள்ளே போட்டுக்கிட்டு நம்மளே தான் போகிறோம், எந்த அமைப்புகளையும் சேராது, நீ மக்களிடம் வந்து மக்களோடு இணைந்து போராட பழகி கொள்ளுங்கிறார். அதை பற்றியும் பின்னால் அவர் பேசுகிறார். ஆகையினால இந்த அமைப்புகள் எல்லாமே வந்து வேணும்னே திட்டமிடப்பட்டு உருவாக்கப்பட்டனன்னு நெகிரி சொல்கிறாருங்க. அதுக்கு நிறைய விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்காரு, நமக்கு நேரம் இல்லை. இந்த அமைப்புகள் பேரரசு மற்றும் அதன் உலகளாவிய வழிமுறையை பற்றிய விளக்கங்களை மக்களிடம் கொண்டு செல்லுகின்றன. இப்போ கல்லூரிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நேக்கு எல்லாம் வந்துருச்சு. இப்போ அது பார்த்தீங்கன்னாக்கா பாடம் நடத்துகிறாரோ இல்லையோ ஆசிரியர் ரெக்கார்ட் பண்ணணும் எல்லாத்தையும். ஸ்கூல்ஸ்லேயும் வந்துருச்சு, எல்லாம் டிஜிட்டல் ரெக்கார்ட் பண்ணணும். ஒரு செமினாருக்கு போனால் ஃபோட்டோ எடுக்கணும். ஃபோட்டோ எடுத்தாலே என்ன ஃபோட்டோ எடுக்கணும்னாக்கா இப்போ தான் கூகுள் கேமராவில் ஃபோட்டோ எடுக்கணும். அப்போ தான் அது எந்த ஊரில் எத்தனை மணிக்கு எடுத்தான்ற எவிடன்ஸ் இருக்கும். இதை வந்து ஒட்டணும், இதுக்கு கீழே வந்து கதை எழுதி கட்டணும். இந்த மாதிரி நிறைய ஒரு வால்யூமாக தயாரிக்கிறதுலேயே பேராசிரியர்கள்லாம் வந்து தங்கள் நேரத்தை செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அதை பேஸ் பண்ணி அவன் ஒரு மார்க் போடுவான். இந்த மெத்தடாலஜி இவால்வ் பண்ணது யாருன்னா என்னுடைய மைத்துனர் வந்து அமெரிக்காவில் ப்ரொஃபஸராக இருக்கிறார். அவர் வந்திருந்தார். நான் மதுரை கல்லூரிக்காக ஒரு இவ்வளோ பெரிய வால்யூம் தயார் பண்ணி என்னதுன்னு கேட்டார். இல்லை, நாங்கள்லாம் ரெக்கார்ட்லாம் தயார் பண்ணிருக்கோம், இங்கேயும் வந்துருச்சு, அது நீங்கள்லாம் மாட்டிட்டீங்கன்னாரு. எனக்கு அன்றைக்கி புரியல, இப்போ புரிகிறது. வெறும் புள்ளி விவரங்கள் மட்டுமே எல்லாவற்றையுமே கட்டுப்படுத்த முடிகிறது அவர்களால் என்பதுதான் நிஜமாக இருக்கிறது. இந்த அமைப்புகள் உலகளாவிய கருத்து தொழிற்சாலையாக செயல்படுகின்றன. இவை பேரரசின் மக்களாக மாறுவதற்கு ஏராளமான மக்களை ஒழுங்குபடுத்துகின்றன. மனித உரிமைகள் என்ற பெயரில் மக்கள் போராட்டங்களை துருக்கி போன்ற நாடுகளில் நசுக்கவும் இவை செயல்பட்டன என்று விளக்குகிறார் நெக்ரி. நிறைய நாடுகளிலிருந்து கோட் பண்ணுறாரு, இந்த ஹியூமன் ரைட்ஸ் என்ற நேம் எப்படி மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னு. அம்னஸ்டி இன்டர்நேஷனல் தன் அறிக்கையில் துருக்கி மக்களை பற்றியோ தேசிய அரசை பற்றியோ கவலைப்படவில்லை, ஆனால் பேரரசை பாதுகாக்க உலகளாவிய மனித உரிமைகள் என்ற உரையை பயன்படுத்தியது. உலகளாவிய பொது விதிகள் என்பது நாடுகளின் தனித்தன்மையை இழக்க வைக்கும் ஆபத்தை கொண்டவை. இந்த பொது விதிகளை பேரரசு மறைமுகமாக உருவாக்கி அவற்றுக்கு பொது ஒப்புதலையும் பெற்று அதை தேசிய நாடுகளுக்கு கடத்தி விடுகிறது. அப்போ நாடுகள் எல்லாம் வந்து இது ஏதோ போல இருக்குன்னு நினச்சிக்கிறோம். போர்களையே தீர்மானிக்கக்கூடிய சக்தி கொண்டது. அதுதான் அவர் குறிப்பிட்டார். பேரரசு தனக்கான நெருக்கடி ஏற்படும் போதெல்லாம், கார்பரேட்டுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ, நம்ம ஊரில் நம்ம மோடியை மட்டும் சொல்லிட்டு இருக்கோம், அப்படி இல்லை. கார்பரேட்டுக்கு நெருக்கடி வரும்போதெல்லாம் உலகத்தில் எங்கே போர் நடக்கும். பேரரசு தனக்கான நெருக்கடிகள் ஏற்படும் போதெல்லாம் அதை எப்படி சரி செய்து வைப்பது என்பது தெரிந்து வைத்திருக்கிறது.
அந்த மாதிரி சமயங்களில் அது பகுதியாகவோ அல்லது உலகளவிலோ பொருளாதார மற்ற அரசியல் நெருக்கடிகளை உருவாக்குகிறது. பொருளாதார நெருக்கடியை உண்டாக்குது, அரசியல் நெருக்கடியை உண்டாக்குது. இந்த நெருக்கடிகளை தாங்களே சமாளிக்கும் யுக்திகளையும் அது வைத்திருக்கும். இது புதிய தாராளமய கொள்கை என்பது நாடுகளில் பொருளாதாரங்களை கட்டுப்படுத்தும் லட்சக்கணக்கான தொழிற்சாலைகளை தொழிலாளர்களின் வேலைகளை பறித்து பொருளாதார நெருக்கடியை கட்டுப்படுத்தும் வழிவகைகளை ஏற்படுத்தும். நிறைய நாடுகளில் வேலை போச்சு. காரணம் இம்மாதிரியான கார்பரேட்டினுடைய ப்ரெஷர்னால தான். இந்த நெருக்கடியை நீ தீர்மானிக்க ஒரு கம்பெனி சரியாக செயல்படலைனாக்க உடனே மதுரை காமராஜ் பல்கலைக்கழகத்தில் தான் நடந்தது. என்ன நிதி நிலை மோசமாக இருக்குது. அரசனுடைய பல்கலைக்கழகம் எடுத்துக்கிட்டால் 20க்கு மேலே இருக்கிறாங்க. அதில் வந்து எந்த பல்கலைக்கழகத்தின் நிதி நிலையுமும் கேவலமாக இருக்குது. ஏன்னா பணமே இல்லை, மக்களுக்கு சேவை செய்கிற நிறுவனங்கள். உள்ளே வந்த உடனேங்க மந்திரி பார்க்குறாரு. எங்கள் ஊரில் ஃபினான்ஸ் மினிஸ்டர் அப்போ இருந்தார் பிடிஆர் அவர். என்ன பிரச்சனை? இல்லைங்க, எவ்வளோ துண்டு விழுது, வாத்தியாருக்கு சம்பளம் இல்லை, இப்பவும் சம்பளம் இல்லை, 6 மாதமாக சம்பளம் இல்லை, 3 மாதம் சம்பளம் இல்லை, பென்ஷன் இல்லை, எதுவும் இல்லை, யூனிவர்சிட்டியில் மூட போகிறாங்க, எலக்ட்ரிக் பில் கட்ட முடியல, இப்படிலாம் நிலைமைகள் இருக்குதாங்க. அப்படின்னு உடனே சொன்னார். உடனே வந்து இந்த 131 தொழிலாளர்களை வேலை எடுத்துக்கும் போது இவங்க சொல்லக்கூடிய இந்த ரிஃபர்மேட்டிவ் ப்ராசஸ் என்பது லட்சக்கணக்கான தொழிலாளர்களை வந்து வேலையை விட்டு நீக்கிற வேலையை தான் அது செஞ்சிருக்குதுன்றது நமக்கு தெரியுது. இந்த உலக மூலதனத்துக்குத்தான் செழிக்க வேண்டும், வளர வேண்டும் என்பது மட்டும் இவர்கள் குறிக்கோள். இராணுவத்தையும் இது விட்டு வைக்கவில்லை. நாடுகளில் எதிர்ப்பு குரல்களை நசுக்குவதற்கும் அதற்கு மறைமுகமான அதிகாரம் உண்டு. போரில் ஈடுபடுவதற்கோ அல்லது விலகுவதற்கோ அதிகாரம் இறையாண்மை கொண்ட தேசிய அரசுகள் கொண்டிருந்தன. ஆனால் உருவாகி வரும் பேரரசு அதுதான் தீர்மானிக்குது. நம்ம பாகிஸ்தான் இந்தியா போரை தீர்மானிப்பது ட்ரம்ப் தான், ட்ரம்ப்பை தீர்மானிப்பது கார்பரேட்ஸ் தான். இதுதான் அவர் தெளிவாக சொல்றார். எல்லா போர்களையும் வந்து உருவாக்குவதும் இவர்களே உருவாக்குவார்கள், இவர்களே தீர்மானிப்பார்கள். அப்பொழுது நம்ம தேசம் நேஷனாலிட்டி இந்திய தேசம்னு சொல்லிட்டு இருக்காங்களே, இவங்க ஏன் புலம்புறாங்க இப்போ? இல்லை இல்லை, ட்ரம்ப் இதில் வரல, ட்ரம்ப் இல்லை, நாங்கள் தான் வந்து சமாதானத்தை உண்டாக்கணும்னு ஃபாரின் மினிஸ்டர் சொல்கிறாரு. ஏன் சொல்கிறாங்கனாக்க அந்த இறையாண்மையை வந்து பலி கொடுக்குறோம். இந்த நாட்டுக்காக அவன் தீர்மானிக்கிறான். சில நாடுகள் வந்து அவங்கள மொத்தம் சுரண்டி நிற்பாடு, அவன் சரண்டர் ஆகிடுறாங்க. அதுதான் இப்போ இருக்கிற பிரச்சனையாக இருக்கிறது. அப்போ தேசிய அரசுக்கு எதிராக அமைகிறது. இரண்டு நாடுகளுக்கு இடையிலான போரை அது ஆதரிக்கவும் செய்யும், அதே சமயம் நிறுத்தும் வல்லமையும் கொண்டிருக்கும். அதன் உலகளாவிய முதலீட்டுக்கு அத்தனை வலிமை. இப்போ நீங்கள் வந்து ட்ரம்ப் சொன்ன பேச்சு கேட்க வேண்டாம், போரிட வேண்டானே, வாங்க போரிடும். ஏன் போரிடுறீங்கனாக்க அது பொருளாதார வல்லமை கொண்டதாக இருக்கிறது. அவர் உடனடியாக 140% டேக்ஸை போட்டார். அங்கங்கே டேக்ஸ் போட்டு டாக்ஸேஷன்ற பேரில் எல்லாருக்கும் விலங்குகள் பூட்டப்பட்டு விட்டன. இதே போல் உள்நாட்டு போர் என்பது பேரரசின் இறையாண்மை ஒழுங்கிருக்கும், அது இறையாண்மை என்ற அதிகாரத்தை ஏற்க இயலாத போராளிகளுக்கும் இடையிலான போராட்டம். அது வெளிப்படையாக சொல்ல போனால் நம்ம இப்போ நமக்கு நடக்கக்கூடிய மாவோயிஸ்டுக்கு எதிரான போராட்டம் அது. இதில் மாவோயிஸ்டுகளோ அல்லது எந்த போராளிகளோ உலக மக்களுக்கே எதிரிகள் என்று கட்டமைக்கப்படுவார்கள். பேரரசு எழுதும், அது வந்து இவங்களாம் உலகத்தில் மக்களுக்கு விரோதின்னு. நீங்கள் மக்கள் கேட்டே பாருங்க, தீவிரவாதி சார், ஐயோ தீவிரவாதி தான் சுட்டுங்க சார். எல்லா திரைப்படங்களும் எல்லா மீடியாவும் இதைத்தான் வந்து உருவாக்கும். அந்த இதை அந்த தனிப்பட்ட நபர்களுக்கு கொண்டப்பள்ளி சீதாராமையாவுக்கு எதிரான போர் என்று சொல்லாது. அது என்ன சொல்லுனாக்க, பயங்கரவாதத்திற்கு எதிரான போர் மற்றும் மனித உரிமைகளுக்காக நடத்தப்படும் போர் அல்லது நியாயமான போர் என்று சொல்லி பல்வேறு இராணுவ நடவடிக்கைகளை அது மேற்கொள்ளும். மனிதகுல நீதி என்ற கருத்து போரை உலகளாவியதாக மாற்றும். மனித குலத்துக்காக நாங்கள் போர் தொடுக்கிறோம். எதற்காக நாங்கள் போர் தொடுக்கிறோம்? நீதிக்காக தொடுக்கிறோம்னு சொல்லுவோம். இதையெல்லாம் உருவாக்குவது பேரரசு என்று சொல்கிறார்கள். அப்போ மூலதனம் எல்லைகளுக்கு அப்பால் தன் பயணத்தை விஸ்தரிக்கிறது. உலகளாவிய நிதி மூலதனம் தற்போது தொழிலாளர்களை உலக அளவிலே சுரண்டுகிறது. தொழிலாளர் சந்தை என்பது ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டிருக்கிறது. உலகின் பல பகுதிகளில் வேலை என்பது ஒரு போட்டியாக மாற்றப்பட்டுள்ளது. போட்டி போட்டி போட்டியாக இருக்கிறது. இந்த போட்டியே தொழிலாளியின் ஊதியத்தையும் பணிச்சூழலையும் நிர்ணயிக்கிறது. புதிய வகை தொழிலாளர்கள் உலக அளவில் உருவாகிவிட்டார்கள். அவர்கள் பல வேறுபாடுகளை கொண்டவர்களாகவும் அதே சமயத்தில் இங்கே தான் நெகிரி வந்து வித்தியாசமாக சொல்கிறார்.